பள்ளி பொதுத்தேர்வு கால அட்டவணைகள் இன்னும் ஒரு வார காலத்தில் வெளியிடப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இன்று திருச்சியில் அரியமங்கலம் வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அவர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். அப்போது பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றித் தர நடவடிக்கை எடுக்குமாறு அங்குள்ள அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அனைத்து இடங்களிலும் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடல் பூரண நலமுடன் உள்ளார் என்றும் இன்னும் 2 நாட்களில் வீடு திரும்புவார் எனவும் தெரிவித்தார். ஓரணியில் தமிழ்நாடு திட்டம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இத்திட்டம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்றும் நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி தாங்கள் செயல்படுவோம் என்றும் தெரிவித்தார். மேலும் பள்ளி பொதுத் தேர்வு கால அட்டவணைகள் இன்னும் ஒரு வார காலத்தில் வெளியிடப்படும் எனவும் தெரிவித்தார்.
உடல்நிலை எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்காங்க. இன்னும் 2 நாள் நேற்று மாண்பு துணை முதலமைச்சர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அவங்க கூட தான் நேற்று ஒரு நிகழ்ச்சியை கலந்தோம். அப்போ நானும் மேடையிலே கேட்டேன். நான் 2 நாளில் பூர்ணமாக வீடு திரும்புவார் என்று அவர் சொன்னார். கேலண்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு 1 வீக்கில் உங்களுக்கு டைம் வந்துருங்க எல்லாமே.